நம்மளை விட்டுட்டு எல்லாரும் முன்னாடி போயிட்டாங்க. அதனால இன்னைக்கு நடக்க போற மேட்ச்ல யாரு தோத்து கடைசி இடத்த பிடிக்கிறாங்கன்னு பார்க்கலாமா? இப்படி வந்து சொல்ற மாதிரிதான் இந்த ஐபிஎல் சீசன்ல மும்பை ஆர்சிபியோட நிலைமை ரொம்ப மோசமா வந்திருக்குங்க. இவங்க தான் பாயிண்ட் டேபிள்ல பின்னாடி வந்திருக்காங்க. மும்பையை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் 4 மேட்ச் விளையாண்டு ஒரே ஒரு மேட்ச்ல மட்டும் வின் பண்ணி பாயிண்ட்ஸ் டேபிள்ல 8வது இடத்துல இருக்காங்க. இதே ஆர்சிபி நிலைமை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த நிலைமை ரொம்ப மோசமா வந்திருக்கு. இது வரைக்கும் 5 மேட்ச் வந்து விளையாண்டு ஒரே ஒரு மேட்ச் வந்து ஜெயிச்சு பாயிண்ட்ஸ் டேபிள்ல 9வது இடத்துல வந்து இருக்காங்க. இதனால இன்னைக்கு ஆர்சிபிக்கும் மும்பைக்கும் நடக்க போற மேட்ச்ல யார் வின் பண்ண போறா அப்படின்ற எதிர்பார்ப்பு கொஞ்சம் அதிகமாவே வந்திருக்கு. இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் வான்கடே ஸ்டேடியத்துல வந்து நடக்குதுங்க. ஸோ வான்கடே பிச்சு வந்து பாத்தீங்கன்னா பேட்டிங்க்கு சாதகமா இருக்கனால யாருக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமா இருக்குன்னா, யார் டாஸ் வின் பண்ணி ஃபர்ஸ்ட் பேட்டிங் சூஸ் பண்ணி மிகப்பெரிய டார்கெட்டை வந்து கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு தான் வந்து வெற்றி வாய்ப்பு வந்து அதிகமா இருக்கு. ஆர்சிபி மும்பை ரெண்டு டீமே கம்பேர் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா மும்பையோட பேட்டிங் வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்கா வந்திருக்குங்க. ரோஹித் சர்மா, இசான் கிசானோட ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் நல்லா இருக்கு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா மிடில் ஆர்டர்ல வந்து திலக் வர்மா எல்லாருமே ஒரு நல்ல இன்னிங்ஸ் வந்து கொடுக்குறாங்க. பத்தாததுக்கு இப்போ வந்து சூரியகுமார் யாதவ் வேற டீமுக்கு வந்திருக்காரு. போன மேட்ச்ல அவர் நல்ல இன்னிங்ஸை கொடுக்கல, டக் அவுட் ஆயிட்டாரு. ஆனா இந்த மேட்ச்ல வந்து ஒரு நல்ல இன்னிங்ஸை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. மொத்தத்துல வந்து பார்க்கும்போது மும்பை இந்தியன்ஸோட பேட்டிங் வந்து பயங்கர ஸ்ட்ராங்கா வந்திருக்கு. ஏன்னு பாத்தீங்கன்னா ராஜஸ்தானுக்கு எதிரான மேட்ச்ல மும்பை வந்து நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்திருந்தாங்க. அந்த மேட்ச்ல வந்து ராஜஸ்தான் 272 ரன் எடுத்து ஹையஸ்ட் ஸ்கோர் அடிச்சிருந்தாங்க. இருந்தாலுமே கூட அந்த ஸ்கோர் நாங்க சேஸ் பண்ண ட்ரை பண்ணுவோம்னு சொல்லிட்டு ஸ்டார்டிங்ல இருந்தே நல்ல அதிரடியான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்தினாங்க. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது மும்பையோட பேட்டிங் கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருக்க மாதிரி வந்து தெரியுது. இதே ஆர்சிபியோட பேட்டிங் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஆர்சிபி பேட்டிங்னு சொன்னாலே நமக்கு விராட் கோலி, டுப்ளிசஸ் இவங்க ரெண்டு பேரோட பேர் மட்டும்தான் ஞாபகத்துக்கு வருது. மற்ற பேட்ஸ்மேன்ஸ் யாருமே ஒரு உருப்படியான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்துற மாதிரியே தெரியல. இத்தனைக்கு வந்து கேமரான் கிரீனு, மேக்ஸ்வெல்னு சொல்லிட்டு அதிரடி பேட்ஸ்மேன்ஸ் எல்லாருமே வந்து இருக்காங்க. ஆனா அவங்கெல்லாம் ஒரு நல்ல இன்னிங்ஸை கொடுக்குற மாதிரியே தெரியல. மேக்ஸ்வெல்லாம் வந்து என்னன்னு தெரியல, ஆஸ்திரேலியாக்காண்டி விளையாடும் போதெல்லாம் நல்லா விளையாடுறாரு. ஆனா ஆர்சிபிக்காண்டி விளையாடும் போது ஒரு நல்ல இன்னிங்ஸை கொடுக்குற மாதிரியே வந்து தெரியல. அதனால இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ஆர்சிபியோட பேட்டிங் எப்படி இருக்கும்னா விராட் கோலி, டுப்ளிசஸ் ஒரு நல்ல ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் கொடுத்து அதிரடியான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்தினாங்க அப்படின்னா இவங்கனால நல்ல ஸ்கோரை வந்து எடுக்க முடியும். இல்லைன்னா ரொம்ப கஷ்டமா வந்து போயிடும். இப்ப அடுத்து பவுலிங்கை வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மும்பையோட பவுலிங் தாங்க கொஞ்சம் ஸ்ட்ராங்கா வந்து இருக்கு. ஏன்னா மும்பை டீம்ல வந்து கோட்ஸி, பும்ரா அப்படின்னு சொல்லிட்டு அதிரடியான ஃபாஸ்ட் பவுலர்ஸ் எல்லாருமே வந்திருக்காங்க. இவங்களோட பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து ரொம்பவே நல்லா வந்திருக்கு. இதே ஆர்சிபி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஆர்சிபியோட பவுலிங் வந்து ரொம்ப மோசமா இருக்குங்க. இந்த ஐபிஎல் சீசன் ஸ்டார்டிங்ல இருந்தே இவங்க நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுக்கவே இல்லை. இதனாலதான் ஒவ்வொரு ஜெயிக்க வேண்டிய மேட்சையுமே இவங்க வந்து தோத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னுதாரணமா என்ன சொல்லலாம்னா ராஜஸ்தானுக்கு எதிரான மேட்ச்லயே வந்து ஆர்சிபி வந்து ஜெயிக்க வேண்டிய மேட்ச் 5 ஓவர் வரைக்கும் கண்ட்ரோல் பண்ணி நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்தாங்க.
அப்ப 6வது ஓவர் பவுலிங் போட மயங்க் தாகர் வந்தாரு. வந்த மனுஷன் அவர் பாட்டுக்கு 20 ரன் வந்து விட்டு கொடுத்தாருங்க. இது மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஆர்சிபியை பொறுத்த வரைக்கும் சொல்லிக்கிற மாதிரி நல்ல பவுலர் இருக்க மாதிரியே வந்து தெரியல. இவங்க பவுலிங்ல வந்து சொதப்புறனாலேயே ஒவ்வொரு மேட்சையும் வந்து தோத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இதனால ஆர்சிபியோட நிலைமை என்னவா இருக்குன்னா, ஆர்சிபியை பொறுத்த வரைக்கும் பேட்டிங்ல அதிரடி காட்டி 200 ரன் எடுத்தா கூட அதை ஒரு மோசமான பவுலிங்னால டிஃபெண்ட் பண்ண முடியாம ஒவ்வொரு மேட்சும் வந்து தோத்துடுறாங்க. அது மும்பை கூடலாம் விளையாடுறாங்க அப்படின்னா கண்டிப்பா வேற லெவல் பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்கணும். இல்லைன்னா வந்து மும்பை அவங்க பாட்டுக்கு ஒரு மிகப்பெரிய டார்கெட்டை வந்து எடுத்துட்டு போயிட்டே இருப்பாங்க. அதனால பொறுத்து வந்து பார்க்கலாம் இந்த மும்பை விசஸ் RCB மேட்ச்ல வந்து யார் ஜெயிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. ஆனா ரெண்டு டீமை கம்பேர் பண்ணும்போது ஆன் பேப்பர்ல வந்து கொஞ்சம் மும்பை தான் வந்து ஸ்ட்ராங்கா இருக்க மாதிரி வந்து தெரியுது. இவங்களுக்கு தான் வந்து வெற்றி வாய்ப்பு வந்து அதிகமா வந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நடக்க போற மும்பை விசஸ் RCB மேட்ச்ல யார் வின் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற உங்களோட கருத்தை என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.